ilayaraja கொடுத்த சவாலான மெட்டுக்கு பாடல் எழுதி அசத்திய vairamuthu. அது எந்த பாடல் என்றால் அதுதான் முதல் பாடல். இது ஒரு பொன்மாலை பொழுது என்ற அந்த பாடல். முதல் பாடலிலேயே முத்தாய்ப்பாக காட்டிவிட்டார் vairamuthu. இவர்கள் இருவருக்கும் ஒத்துப்போக காரணமே மண் சார்ந்த ஒரு ஈர்ப்புதான். இருவரும் இயற்கை நேசர்கள். அதனால்தான் உயிர்ப்புடன் கவிதையும் இசையையும் கொடுக்க முடிந்தது. மணிரத்னத்தின் இதய கோவில் படத்திற்கு பிறகு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளால் இருவருமே வேறு வேறு பக்கங்களில் பயணிக்கப்படுகின்றார்கள். ஒருவர் என் இசை உயர்வு என்றால் இன்னொருவர் என் கவிதை உயர்வு என்கிறார். எண்பத்தாறுக்கு பிறகு ilayaraja vairamuthu கூட்டணியில் பிரிவு ஏற்பட்டது. சரியான காரணம் என்பது இருவருக்கும் மட்டும்தான் தெரியும். இளையராஜாவை பொறுத்தவரை எப்போதுமே அவரது பாடல்களில் முதல் வரியை அவர்தான் சொல்வாராம். அவரே பெரிய கவிஞர். இருவருக்கும் பத்து வயது வித்தியாசம். ஒரே தட்டில் சாப்பிடும் அளவுக்கு நெருக்கமானவர்கள். அதே போல வைரமுத்துவை பொறுத்தவரை யாராவது பாடலில் வரிகளை மாற்ற வேண்டும் என்றால் அதை அவரிடம் முறைப்படி சொல்ல வேண்டும். அவர்களாக மாற்றக்கூடாது. இருவருமே தனிப்பட்ட முறையில் ஆளுமையானவர்கள். அதன் விளைவுதான் இவர்களது பிரிவு. இதனால் தமிழ் சினிமாவுக்குத்தான் இழப்பு. காதல் ஓவியம், அலைகள் ஓய்வதில்லை பாடல்கள் எல்லாம் வேற லெவலில் இருக்கும். ராமன் உண்மையானவனா சீத்தை உண்மையானவளா என்றால் சீத்தை கொடுமையை அனுபவித்தவள். ஒருபோதும் ராமன் அவளை நிம்மதியாக இருக்க விடவில்லை. அவளுக்கு இறங்குகிறார் கவிஞர். சிப்பிக்குள் முத்து படத்தில் வந்த மனசு மயங்கும் பாடலின் வரிகள் அற்புதமானவை. கட்டிய தாலி உண்மை என்று நீ அன்று ராமனை நம்பி வந்தாய், மன்னன் உன்னை மறந்ததென்ன, உன் கண்ணீரில் கானகம் நனைந்ததென்ன. ஒரு ஆண்மகனின் ஆதிக்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்ட பாடல். இப்படி அழுத்தமான வரிகளை எழுதியவர் vairamuthu. பாடலுக்கு இசையமைத்தவர் ilayaraja. இவர்களது காம்பினேஷனை மறக்கவே முடியாது.